நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நாம் வேண்டிக் கொள்வோம். தொடக்கமும் நிறைவுமாயிருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, இந்த புதிய மாதத்தில் புதிய தொடக்கத்திற்காக உமக்கு நன்றி படைக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய திருமணத்தை வந்து உம்மை தொழுது கொள்ளவும் உம்முடைய திருவார்த்தை கேட்கவும் ஆண்டவருக்கு வாய்ப்பளித்திருக்கின்றபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கேட்கின்ற வார்த்தையின் வழியாக உமக்குள்ளே நாங்கள் பலப்படவும், தொடர்ந்து திருமறை வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து அதன் வழியாக உங்களுடைய அருளையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாள் முதல் கொண்டு எங்களுக்கு உதவி அளிக்கிறார்கள். இயேசுவின் வழியை வேண்டிச் சென்றோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் உயிர் தெழுந்த ஆண்டவர் இயேசுவின் திருப்பெயராலே வாழ்த்துகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மூன்று மாதத்தை கடந்து நான்காவது மாதத்திலே அடியெடுத்து வைக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு பாராட்டின அவருடைய அருளுக்காக ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட இறை வார்த்தை திருப்பாடல் அறுபத்தி இரண்டு ஐந்தாவது கவி. நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு, ஏனெனில் நாம் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே. என் நெஞ்சே, கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு, ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே. இந்த திருவார்த்தையை குறித்து சிந்திக்க முற்படுகின்ற போது கடவுளின் மீது நம்பிக்கை உடையவராக இருக்க வேண்டும். மனித வாழ்விலே எல்லா மனிதருக்குமே எதிர்பார்ப்புகள் என்பது எல்லா காலங்களிலும் இருந்து கொண்டே இருக்கிறது. அவரவர் இருக்கின்ற நிலையிலிருந்து அதைவிட மேலான ஒரு நிலைக்கு சமூக பொருளாதார நிலைகளிலே வளர வேண்டும், உயர வேண்டும். அது அதிகாரம், அந்தஸ்து, பொருளாதார செல்வாக்கு, இப்படிப்பட்ட நிலைகளிலே நாம் நேற்றைய நாளை விட இந்த நாளிலே, அல்லது சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டிலே புதிய வளர்ச்சிக்குள்ளாக நாம் வர வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு எல்லா இடத்திலுமே இருக்கிறது. இதற்கு ஆங்கிலத்திலே உளவியலிலே ஸ்ட்ரைவிங் சுபீரியாரிட்டி என்று சொல்லி சொல்வார்கள்.
என்னை நான் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், நான் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையை எதிர்பார்ப்பு என்று வருகின்ற போது நாம் யார் மீது நம்பிக்கை வைக்கிறோம் என்பது மிகவும் முக்கியமான செய்தி. கடவுளின் மீது நம்பிக்கை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். என் ஆத்துமாவே கடவுளை நோக்கி காத்திரு, கடவுளை நோக்கி அமர்ந்திரு, அவர் மூலமாகவே எனக்கு நன்மை வரும், அவர் மூலமாகத்தான் எனக்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வரும் என்கின்ற சிந்தனையை இந்த திருப்பாடல் வழியாக நாம் பெற்றுக் கொள்கிறோம். ஆகவே மனித வாழ்விலே ஒவ்வொருவரும் ஒவ்வொருவர் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். அது பெற்றோர்கள், தாங்கள் தங்களுக்கென்று தெரிந்து கொண்ட தலைவர்கள், மனித ஆதரவுகள், இப்படியாக ஒவ்வொருவரும் யாரோ ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து கொண்டு வாழ்கிறார்கள். ஆனால் திருப்பாடல் ஆக்கியோர் சொல்லுகின்ற செய்தி, நம்பிக்கை கடவுள் மீதாக இருக்க வேண்டும், ஆதரவு மனிதர் மூலமாக வரும், கடவுளே அதை நமக்கு ஆதரவாக மாற்றி தருகிறார். ஆகவே நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய எதிர்நோக்கு என்பது கடவுளை நோக்கியதாக இருக்க வேண்டும், கடவுளின் மீது சார்ந்திருப்பதாக இருக்க வேண்டும். நாம் கடவுளின் மீது சார்ந்திருக்கின்ற போது யார் மூலமாவது ஆண்டவர் நமக்கு தேவைப்படுகின்ற அல்லது நமக்கு எதிர்பார்ப்பாக இருக்கின்ற அந்த நன்மைகளை ஆண்டவர் வழங்குவார். அப்பொழுது நாம் கடவுளை மாத்திரமே வணங்குகின்ற சேவிக்கின்றவர்களாக இருப்போம். அங்கே அடிமைத்தனத்திற்கு இடமிராது. நாம் கடவுளின் மீது நம்பிக்கை வைக்கின்ற போது கடவுளின் முழு நிறைவான அருள், கடவுளின் முழு முழு நிறைவான அன்பு நம்மை நிறைத்துக் கொள்ளும். கடவுள் ஒருபோதும் நம்மை அடிமைப்படுத்துவது கிடையாது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை மனிதர் மீது இருக்கின்ற போது, நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய தேவையை குறித்த நம்முடைய எதிர்பார்ப்பு என்பது மனிதர் மீது இருக்குமேயானால் பெரும்பாலும் அது பொய்த்து போகலாம். பெரும்பாலும் அது நிறைவேறாத ஒரு எதிர்பார்ப்பாகவே அமைந்து விடலாம். அப்பொழுது நாம் கடவுளை நிந்திக்கின்றவர்களாக இருக்கக்கூடாது. கடவுளின் மீது நம்பிக்கை வைத்தால் கடவுள் நம்முடைய நம்பிக்கையை அங்கீகரிக்கின்ற கடவுளாக இருக்கிறார். நம்முடைய எதிர்பார்ப்புகள் ஆண்டவரை நோக்கியதாக இருக்கின்ற போது நிச்சயமாக ஆண்டவர் அதை நிறைவேற்றுகின்றவராக இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கைகள் மனிதர் மீது வைத்துவிட்டு, நம்முடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் மனிதர் மீது வைத்துவிட்டு அது தோல்வி அடைகின்ற போது கடவுளுக்கு முன்பாக முணுமுணுக்கின்ற முறுமுறுக்கின்ற மனிதனாக நாம் இருக்கக்கூடாது. எனவேதான் நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய எதிர்பார்ப்பும் கடவுளை நோக்கியதாக இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதும் கடவுளை சார்ந்து கொள்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். இதை திருப்பாடலாக்கியோர் யாரோ ஒருவருக்கு புத்திமதியாக சொல்லவில்லை. இந்த திருவசனத்தை நாம் கவனித்து பார்க்கிற போது இன்ட்ராபர்சனல் ரிலேஷன்ஷிப், எனக்குள்ளாகவே நான் என்னை சரி செய்து கொள்ள வேண்டும். இது அடுத்தவருக்கு அறிவுரை சொல்லுகின்ற வசனம் அல்ல. எனக்கு நானே அல்லது என்னுடைய மனசாட்சியோடு நான் பேசுகிறது. என்னுடைய உடல், என்னுடைய ஆன்மா, என்னுடைய ஆவி இவற்றை ஒருமித்த ஒரு புள்ளி மீது அமைத்து வாழ்கின்ற அந்த முழுமையான வாழ்வு. ஆகவே இங்கே தனக்குத்தானே பேசி கடவுளோடு கூட ஒப்புரவாகின்ற ஒரு மனிதனாக இந்த திருப்பாடலாக்கியோரை நாம் பார்க்கிறோம். ஆகவே நமக்குள்ளாகவே நாம் தற்பரிசோதனை செய்ய வேண்டும். நான் என்னுடைய தேவைகளுக்காக, என்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு யாரை நான் அடித்தளமாக கொண்டிருக்கிறேன், யாரை நம்புகிறேன் என்பதிலே நான் மிகவும் கவனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் கடவுள் மீது சார்ந்திருந்தால் நிச்சயமாக அது உறுதியாக அது நமக்கு கிடைக்கும். அது ஒருபோதும் நம்முடைய நம்பிக்கைகள் ஒருபோதும் வீண் போகாது. நான் நம்புகிறது அவராலே வரும். ஆகவே நாம் கடவுள் மீது நம்பிக்கை உடைய மக்களாக இருப்பதற்கு இதனாலே அழைக்கப்படுகிறோம். மனிதர் மீது நம்பிக்கை வைக்க கூடாது என்பது அதனுடைய பொருள் அல்ல. அதைதான் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். எரேமியா இறைவாக்கு சொல்லுகின்ற போது மனிதர் மீது நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு ஆண்டவரை விட்டு விலகுகின்ற மனிதன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி எரேமியா பதினேழாம் அதிகாரத்திலே நாம் படிக்கிறோம். ஐந்து முதல் எட்டு வசனங்களை படித்து பார்த்தோமானால் அந்த வார்த்தை அங்கே இருக்கும். மனிதரை நம்பக்கூடாது என்பது அல்ல செய்தி. நம்முடைய முதன்மையான நம்பிக்கை கடவுளின் மீது சார்ந்திருப்பதாக இருக்க வேண்டும். யாரையுமே நம்பலனாக்கா இந்த உலகத்துல வாழ முடியாது. ஆனால் ஏமாற்றம் அடையாமல் இருப்பதற்கு எப்பொழுதும் நம்முடைய நம்பிக்கைகளை வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடவுள் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் அதை வெரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கடவுள் அதை நிச்சயமா நிறைவேற்றுவார். மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதாக இருந்தால் அதை நம்ம கண்டிப்பா ஒவ்வொரு முறையும் வெரிஃபை பண்ண வேண்டியதா இருக்கும். அப்படி வெரிஃபை பண்ணுகிற போது அதை இந்த சரியா இருக்குதா சரியா இருக்குதா நான் சரியா நம்புறேனா என்பதை சோதிப்பதிலேயே நாம் சோர்ந்து போய்விடுவோம். எனவே தான் நம்முடைய நம்பிக்கைகள் கடவுளின் மீது இருக்குமானால் அதை யாரை கொண்டாலும் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அது நமக்கு சுதந்திர வீதமாகவே வந்து சேரும். எனவே நாம் யாருக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் இராது. இந்த நாளிலே இங்கே வந்த உடனே இந்த வழிபாட்டுக்கான அடுத்த பாடல் என்ன என்பதை பார்க்கும் போது, மரியா கடவுளுடைய பாதத்திலே தன்னை முற்றிலுமாக ஒப்புவித்து கடவுளை சார்ந்து கொள்கிறார். இயேசுவை தன் முதல் பங்காக தெரிந்து கொண்டார். தன் நல்ல பங்கு என்பது கடவுளின் மீது வைக்கின்ற நம்பிக்கை. கடவுள் தான் நம்முடைய முதல் பங்கு. அவருடைய பங்கு வீதம்தான் நாம் என்பதை மனதில் வைத்து முழுமையாக நாம் ஆண்டவரை சார்ந்து கொள்கின்ற மக்களாக இருப்பதை இந்த மரியாவின் வழியாக நாம் கற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். மரியா இயேசுவின் பாதத்திலே அமர்ந்து கற்றுக்கொண்டு அவரையே தன் வாழ்வுக்கான பங்காக தெரிந்து வைத்திருந்தார். தாவீது அரசனுடைய வாழ்வில் தான் எப்பொழுதுமே கடவுளை சார்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்வு. பாவியான மனிதன் தான், தவறு செய்தவன் தான். ஆனால் நம்பிக்கை கடவுள் மீது இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது நம்முடைய பாவங்களை அகற்றி நமக்கு அந்தந்த காலத்துக்குரிய ஆசீர்வாதங்களை அந்தந்த காலத்தில் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவராய் அவர் இருக்கின்றார். இதனால் படிக்க கேட்ட திருமுக பகுதியிலே திருத்தூதனாகிய பவுல் சிறைக்குள்ளாக இருந்து கொண்டு அந்த பிலிப்பி நகர மக்களுக்கு எழுதுகின்ற போது, ஆண்டவருக்குள் எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள், நிறைவானதோ குறைவானதோ என்னை வழிநடத்துகின்றவர் ஆண்டவர் என்பதிலே சிலுவை சுமக்கின்ற அந்த அனுபவம். ஆசீர்வாதம் கிடைக்கும்னா ஆண்டவர் நம்புவேன், கஷ்டம் வந்தா ஆண்டவர் நீ யாரு, உனக்கு கண்ணு இருந்தா அப்படிலாம் கேட்பேன் அப்படின்ற ஒரு வாழ்வு அல்ல. நிறைவானாலும் குறைவானாலும், ஏற்றமானாலும் இரக்கமானாலும், பலவீனமானாலும் சுகமானாலும், எந்த நிலையிலும் கடவுளிடத்திலே நாம் மனரம்மியமாய் மனமகிழ்ச்சியாய் இருக்கின்ற மக்களாய் இருப்பதற்கு நாம் கடவுளின் மீது நம்பிக்கை உடைய மக்களாய் இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆகவே trust in the Lord, believe in the Lord, rejoice in the Lord. கர்த்தர் மீது, ஆண்டவர் மீது நம்பிக்கை உடையவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவரில் அன்பு செலுத்துகின்ற மக்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரில் மனமகிழ்ச்சி அடைகின்ற மக்களாக இருப்பதற்கு நாம் நம்மை ஒப்புவிக்க வேண்டும். நாம் கடவுளை சார்ந்து கொள்கின்ற போது நம்முடைய எதிர்பார்ப்புகளை அவர் அங்கீகரித்து அதற்கான ஆசீர்வாதத்தை தருகிறார். நம்மீது எப்பொழுதும் அன்பு செலுத்துகின்ற ஆண்டவராயிருக்கிறார். எப்பொழுதும் நம்மை மகிழ்ச்சி அடைய செய்கின்ற ஆண்டவராயிருக்கிறார்.
எனவே இதை நாம் மனதிலே வைத்தவர்களாக இந்த நாளிலிருந்து இந்த மாதத்தை தொடங்குவோம். ஒருவேளை இந்த நாளிலே நிறைய பேர் வந்து ஏமாத்துவாங்க இல்லையா? ஏப்ரல் ஃபூல் என்று சொல்லி ஏமாற்றுவார்கள். ஒருபோதும் நம்மை முட்டாளாக்காத, நம்மை முட்டாள் என்று எண்ணாத, நம்மை எப்பொழுதும் அறிவுக்குள்ளாக வழிநடத்துகின்ற ஆண்டவரை சார்ந்து கொள்வோம். ஆண்டவர் ஆசீர்வாதமும் அருள் வரங்களும் நம்மிலே நிறைந்து பெறுகிற நம்மை ஆண்டு ஆசீர்வதிக்காவதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணமாக இருக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த மனமகிழ்ச்சியான மாத தொடக்க நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மூன்று மாதங்களை கடந்து வரும்படியாக ஆண்டவர் எங்களுக்கு அருள் செய்தீர். உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் எங்கள் நடுவிலே இருக்கிறீர் என்கின்ற அந்த பெரும் மகிழ்ச்சியோடு, புதிய உத்வேகத்தோடு, புதிய உற்சாகத்தோடு எங்களுடைய தனி மனித வாழ்விலே நாங்கள் முன்னோக்கி பயணிக்கவும், திருச்சபை திருப்பணியிலே நாம் முன்னெடுத்துகின்ற செயல்பாடுகளை இன்னும் அதிகமாக, இன்னும் இன்னும் உற்சாகத்தோடு, இன்னும் அதிக பலத்தோடு நாங்கள் செய்து நிறைவேற்றிடவும் இந்த மாதம் முழுவதும் எங்களை காத்து உயர்த்துகிறார்கள். சர்ச்சின் குருசேகத்தில் கட்டப்படுகின்ற ஆலய பணிகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்கள். அதற்காக எடுக்கப்படுகின்ற முயற்சிகள், அதற்காக செலுத்தப்படுகின்ற உழைப்பு, அதற்காக ஒப்படைத்திருக்கின்ற பெரியோர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதித்து வழங்கி காத்துக் கொள்கிறார்கள். மாத தொடக்க நாளின் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் அருளும் அமைதியும் மாதத்தை நிறைவுபடுத்தும் நிறைவாய்த்து காத்துக் கொள்கிறார்கள். இந்த கோடை காலத்திலே திருச்சபை மூலமாக நடைபெறுகின்ற திருப்பணிகள், ஞாயிறு பள்ளி ஊழியர்கள், விடுமுறை வேதாந்த பள்ளி போன்ற அனைத்து ஊழியர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் எதிர்காலத்துக்காக கூறுகிறோம். எப்போதும் உடைய மகனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு அருளுகிற திருவிருந்தை நாங்கள் பங்கேற்கின்ற போது ஆண்டவர் எங்களை முழுமையாக தூய்மைப்படுத்தி தூய்மையான சிந்தையோடு தூய்மையான மனத்தோடு நாங்கள் திருவிருந்தை பங்கேற்க எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். இயேசுவின் மூலம் செய்கிறோம் அருள் கடவுளே. ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் தூய ஆவியானவருடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவுடைய பிரிவு அனைவரோடு மாதம் முழுவதும் நிறைவாய்த்து வைத்து காப்பார்கள். ஆமென்.